வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செந்தில் பாலாஜியை சந்தித்தது யார், அது சம்பந்தமான விவரங்கள், செந்தில் பாலாஜியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய BJP தலைவர்கள் ஏன் சந்திச்சாங்க, வெளிவராத மர்மம் என்ன, இதை பற்றியெல்லாம் ஜூவி வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று பண்ணியிருக்காங்க, துப்பறிவாளன் அப்படின்ட்டு. முதல்ல செந்தில் பாலாஜியை இன்றைக்கி வந்து BJP தலைவர்கள் சந்தித்தது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி பாசிசமும் பாயாசமும் ஒன்றா இருக்கிறது இயற்கை தானே. மேலே இருக்கக்கூடிய BJP Senthil பாலாஜியை வளைக்க பார்க்குது. செந்தில் பாலாஜியும் மதிமுகவிலேருந்து அதிமுக, அதுக்கப்புறம் அம்மா முன்னேற்ற கழகம்னு அவர் ஒரு 4-5 கட்சி போயிருக்கார். அதனால் இன்னொரு கட்சி மாறுறது பிரச்சனை இல்லை. கட்சி மாறுவதற்கா இல்லை வேறு என்ன டீலிங், இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். senthil balaji டெல்லி போய் வேக வேகமாக நைட்டு 8 மணிக்கு 7 மணிக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு அதிகாலை 4 மணிக்கு வந்தாங்க. இன்றைக்கி senthil balaji தேடி டெல்லி தலைவர்கள் வருவாங்களே, எதற்காக? தேர்தல் வியூகங்களை வகுப்பதில் கில்லாடியாக பார்க்கப்படும் தில்லான மாஜி, தில்லானா senthil balaji தான். டெல்லி தரப்பு ஏற்கனவே வழக்குகளை போட்டு மிரட்டி பார்த்தது. கைது நடவடிக்கையை பாய்ச்சிய போது ஆளும் தரப்புக்கு எதிரான ஆதாரங்களை கேட்டு டார்ச்சர் பண்ணி பார்த்தது. வழக்குகளை உடைத்து தில்மாஜி வெளியே வந்தபோதும் இணக்கமான ரூட்டில் பேசி தங்கள் கட்சிக்கே வர சொல்லி அழுத்தம் கொடுத்த பார்த்தது BJP. ஆனால் எதற்கும் வளைந்து கொடுக்காமல் முதன்மையானவரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொண்டார் தில்மாஜி. நம்பிக்கையாக பார்த்து கொண்டதனால் அவரை வந்து தியாகின்னார். இதில் இன்னும் நிறைய விஷயம் போட்டிருக்கு, அதை நம்ம பேசலாம் அதை. அப்போ இன்றைக்கி கரூர் சம்பவம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகளை தூசு தட்டுறாங்க. அவங்க தம்பி மேலே இருக்க வழக்குகளை தூசு தட்டுறாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து இடி ஒரு உத்தரவு வாங்கியிருக்காங்க. அந்த உத்தரவு என்னென்னா, இனிமேல் வந்து யாரையாவது வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த ஜப்தி பண்ணுறது, ஒருத்தருடைய சொத்துக்களை வந்து ஜப்தி பண்ணுறதுக்கு ஈடிக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க முதல்ல. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இது நடந்திருக்கு. அதாவது ஜப்தி பண்ண ஒத்துக்கிட்டாங்க, ஜப்தி பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இந்த ஜப்தி பண்ண ஆர்டர் கொடுத்த உடனே பல பேருக்கு பாதிப்பு. ஐ பெரியசாமியிலேருந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. சொத்துக்களை ஜப்தி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதாகிடுவீங்க, அதை வெள்ளை நோட்டீஸ் கொடுக்க வேண்டியதான். நீங்கள் பினாமி பேரில் இருக்கும் காசு, ஆனால் உங்கள் பேரில் எதுவுமே பண்ண முடியாது. பினாமியும் உங்கள்கிட்ட அதிகாரம் பணம் இருந்தால் தான் உங்களை மதிப்பாங்க. அதிகாரமும் பணம் இல்லைன்னா பினாமிக்காரங்க பணத்தை எடுத்து ஓடிட்டு போகிற கதை நிறையா உண்டு. ஏற்கனவே தெரியும், தமிழ்நாட்டுடைய ஏற்கனவே ஒருத்தர் முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒருவர் அடிக்கடி நியூஸ்லாம் அடிபடக்கூடிய முன்னாள் முதல்வர்லாம் சொல்லுவார். அவரே ஒரு கட்டுமான நிறுவனத்திட்ட பணம் கொடுத்தது ஒன்று. கடலோரை மாவட்டத்தை சேர்ந்த மான் சம்பந்தமான பேரை கொண்ட பிரமுகர், அவரும் இன்னொருத்தர்ட்ட பணம் கொடுத்து ஏமாந்த கதை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் senthil balaji இன்றைக்கி டெல்லி தரப்பு ஏன் அணுகணும்?
டெல்லி தரப்பு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அது bjp என்ன நினைக்கும், திமுகவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நல்லா வேலை செய்யக்கூடியவங்களை தூக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏற்கனவே அவங்க மேலே வழக்கு கட்டுருக்குது. அஜித் பவார் வந்து பீகாரில் மாவாட்டுவார் அப்படின்னு சொன்ன மோடி அடுத்த வாரமே அவரை துணை முதல்வராக பக்கத்தில் உட்காந்து பேசின வரலாறுலாம் உண்டு. அப்படி மோடி பேசினதுக்கு அப்புறமும் மோடி மாதிரி ஒரு ஆளே இல்லை அப்படின்னு ஐயா அண்ணாமலைலாம் பேசும்போது நமக்கு வியப்பாகுது. என்னங்க, போன வாரம் தான் அஜித்குமார் மாவாட்டுவாருன்னு சொன்னார் பீகாரில், இன்னைக்கு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு துணை முதல்வரேங்கிறாரு. அப்படி மோடி எப்படி ஒரு நியாயமான மனிதராக இருப்பார்? நீங்கள் கேட்குறது புரியுது, மோடி நாணயமான மனிதர்னு நீங்கள் தாங்க சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. இல்லை, நான் சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். இன்னும் வந்து நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ விஜய் அவர்கள் பாசிசம் பாயாசம்னு சொன்னது உண்மைதானே? விஜய் பக்கம் ஏன் மக்கள் இவ்வளோ பேர் திரள்றாங்கன்னா ரெண்டு பேரும் மோசம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுது. சரி, senthil balaji இன்றைக்கி போய் ஏன் பார்க்க வராங்க? senthil balaji அப்படிங்கிற ஒருவர் வந்து நம்ம பார்க்கும்போது senthil balaji இதை ஊழல் பண்ணியிருக்காரு, இதை இருக்கார், நல்லா இருக்காருப்பா, நிறையா வேலையெல்லாம் பண்ணுறாரு, நிறையா செலவு பண்ணுறாரு, மகளிர் மாநாடு நடத்துகிறாரு, எல்லாம் ஓகே. ஆனால் உள் மனசு குறிப்பாக ஒரு 60 நாளில் வந்து உச்சநீதிமன்றத்தில் உத்தரவு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லையா senthil balaji. Senthil பாலாஜியுடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும் அது வந்ததுன்னா. எப்படி வந்து சசிகலா அவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து தேர்தலையே போட்டியிட முடியாது. அதுக்கப்புறம் அவர் ஏன்னா மற்றவங்கள ஜெயிக்க வைக்கிறது ஓகே, அவர் ஜெயிக்கணும்ல. முதல்ல அமைச்சராக இருந்தார், இப்போ எம்எல்ஏவாக இருக்கிறதே அவரால் தாங்க முடியல. என்ன இருந்தாலும் அமைச்சர்னா அதோடைய அந்தஸ்து வேறு. இன்னும் அமைச்சராக தான் இருக்கார், நிறையா விஷயம் அவர் தான் டீல் பண்ணிகிட்டு இருக்கார். ரெண்டு முக்கியமான துறைகளில் அவர் சொன்னால் தான் மினிஸ்டரே கையெழுத்து போடுவார். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை அதுதான். ஆனால் என்னென்னா அந்த பக்கத்தில் அமைச்சர் சில சமயம் நான் வந்து கையெழுத்து போடுற மிஷினாங்கிற அளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரே அமைச்சராக இருந்தால் அந்த கெத்துங்கிறது வேறு. அப்போ இப்படி இருக்கும்போது ஏற்கனவே இடியில் ராகுல் அவர்கள் தலைமை, டைரக்டர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் துஷார் மேத்தா பேசியது, ஏற்கனவே இருந்த கேஸெல்லாம் தூசி தட்டுறோம்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக முகுல் ரோஹித்து கபில் சிபல் சொல்லியிருப்பார் செந்தில் பாலாஜிட்ட. senthil balaji பிரச்சனை அதிகமாக தான் இருக்குது சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் senthil balaji வெட்டக்கூடாதுன்னா senthil balaji மாதிரி ஒரு ஆளே இல்லைங்கிற அளவுக்கு புகழ்றாரு. ஏன்னா senthil balaji கிட்ட 10 ரூபா செலவு பண்ண சொன்னால் 1000 ரூபா செலவு பண்ணுவார். 29 தொகுதி கொடுத்து பார்த்துக்கிறியான்னு கேட்டால் இல்லை தலைவரே ஒரு 50 தொகுதி கொடுங்க தலைவரேன்னு கேட்கக்கூடியவர். மற்றவங்களாம் தலைவரே வேணாம்பாங்க. துரைமுருகன் சீனியர் தான், அவரை எந்த தொகுதியும் பார்த்துக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. சில பேர் இருக்காங்க திமுகலையும். ஏன்னா யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கணும்னு இருக்குது. நேரு அவர்கள், ஏவா வேலு, அதுக்கப்புறம் senthil balaji, இவங்கெல்லாம் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறவங்க. ஐ பெரியசாமிலாம் சோர்ந்துட்டார். அப்போ senthil balaji ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார். இன்றைக்கி குடும்பம் அவரை நம்பி இருக்குது. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயம் அவரை தூக்கிட்டா திமுக ஆட்டம் கட்டுறோம். நல்லா யோசனை பாருங்கள், உண்மையில் ஆட்டம் கட்டுறோம். நீங்கள் நினைக்கலாம் என்னங்க அது திராவிட இயக்க வரலாறு 1967, தந்தை பெரியார், கலைஞர், அண்ணா கிண்ணான்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்களே, இன்றைக்கி செந்தில் 5 கட்சி மாறி வந்த senthil balaji நம்பி இருக்கான்னு ஆமாம் இருக்குது.
senthil balaji அந்த அளவுக்கு இன்றைக்கி ஆக்கிரமிச்சிருக்கார். அதுக்கு காரணம் சிஎம் தான். தமிழ்நாடு ஃபுல்லாக தீபாவளி, பொங்கல் எல்லாத்துக்கும் வந்து senthil balaji வந்து போனஸ் மாதிரி கொடுக்குறாரு, நிறைய பேர் கொடுக்காரு. ஒரு திமுக தலைமை என்ன பண்ணியிருக்கணும்? என்னப்பா இவர் மட்டும் தனியாக எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்ருக்காரு, அப்போ நாளைக்கு திமுக தலைவர் ரேஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், senthil balaji தான் தலைவர், நிறைய பேர் போயிடுவாங்க நிர்வாகிகள்லாம். ஏன்னா எல்லாத்தையும் அவர் தான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. இது தெரியாமல் ஒரு முதலமைச்சர் இருக்கார். இதுவே கலைஞர் அவர்கள் இருக்கும்போது senthil balaji இப்படிலாம் பண்ண முடியுமா? ஜெயலலிதாட்ட பண்ண முடியுமா? ஆனால் senthil balaji யோசிக்கிறார், இப்படிப்பட்ட முதலமைச்சர் இருந்தால் நம்ம பூந்து விளையாடலான்னு பூந்து விளையாடிட்டு இருக்கார். senthil balaji தப்பு சொல்ல மாட்டோம், அவர் சூப்பர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கார். எல்லா நிர்வாகிகளும் கைகளை போட்டு வச்சிருக்கார். senthil பாலாஜிக்கு ஒன்றுனா இன்றைக்கி திமுகவை ஆடுங்கிற அளவுக்கு பண்ணி வச்சிருக்காரு நெட்வொர்க். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொகுதியில் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அதெல்லாம் பக்காவாக பண்ணி வச்சிட்டார். இப்போ நீங்கள் வெளியில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க senthil balaji நிறையா ஊழல் கீழன்பாங்க. அவங்க தொகுதி மக்களுக்கு ஏதோ பண்ணுறாரு, பரவாயில்லப்பா ஜெயிக்க வச்சுருவோங்கிற லெவலில் அவங்க பேசுகிறாங்க. என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்கிறோம் எங்கள் ஊழல்வாதிங்கன்னா தொகுதிக்கு நல்லா பண்ணுறாருங்க, ஆமாங்க பல லட்சம் கோடி செலவு பண்ணி சில ஆயிரம் செலவு பண்ணுறாரு, பரவாயில்லங்கிறாங்க. சில பேர் அது கூட செலவு பண்ணலங்கிறாங்க. அப்போ இன்றைக்கி டெல்லி தலைமை ஜூவி சொல்கிற தகவல் என்ன, டெல்லி தலைமை பார்த்துக்கோங்க, அமைதியாக இருங்க, இல்லை என் கட்சிக்கு வாங்க, இதான் கூப்பிட்ட மெத்தடாம். senthil balaji இது வரைக்கும் இவங்க சொல்கிறாங்க ஜூவி இல்லை இல்லை அமைதியாக இருக்கார், அமைதியாக இருந்தால் அடுத்த அஸ்திரத்தை ஏவலாம்னு டெல்லி முடிவு பண்ணியிருக்கு. அடுத்த அஸ்திரம் அப்படிங்கிறது நல்லா யோசனை பாருங்கள். senthil பாலாஜியை தூக்கி ஜெயிலில் வச்சா ஓரளவுக்கு தாங்குவார், ஜெயிலில் வச்சாலே தாங்க மாட்டார். அவருடைய சொத்துக்களை சீஸ் பண்ணி அவரை நிரந்தரமாக நீங்கள் வந்து எலெக்ஷன்லேயே போட்டியிட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கார்னர் பண்ண ஆரம்பித்தா senthil balaji என்ன முடிவு எடுப்பார்? ஏற்கனவே இடியில் 2 வாரத்துக்கு முன்னாடி உத்தரவு போட்டாங்க, சொத்துக்களை ஜப்தி பண்ணலாம். ஜப்தி பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போ senthil பாலாஜிங்கிறவர் முதலமைச்சர் ஸ்டாலினை முதல்வராக்குவேன், உதயநிதியை முதல்வராக்குவேன், இன்பநிதியை முதல்வராக்குவேன் போவாரா, இல்லை அமைதியாக இருக்குங்கன்ற ஒரு டீலிங்க்கு போவாரா? இந்த டீலிங் இல்லைங்க, கட்சியெல்லாம் மாற மாட்டாங்க, இங்கேயே இருக்கிறேங்க, நான் என் தொகுதி மட்டும் பார்த்துக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது டீலிங், எந்த டீலிங்கும் ஒரு டீலிங்காக இருக்குது, நிறைய டீலிங் இருக்குது பாருங்கள். ஒரு 4-5 தொகுதி மட்டும் பார்த்துக்கப்பா, மற்ற தொகுதியில் அமைதியாக இருப்பா பண்ணுவார். அவருக்கு காரியமாக ஏற்கனவே 4 கட்சி மாறி வந்தவருக்கு 5வது கட்சி மாற யோசிப்பாரா? இல்லை ஒருவேளை கரூர் சம்பவத்தை வச்சு மிரட்டி இருக்கலாம். கரூர் சம்பவத்தில் உங்களுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குதுங்க, அறிக்கை பாதகமாக வந்தால் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், senthil balaji தான்ங்கிற மாதிரிலாம் நாங்கள் கொண்டு வந்துடுவோம். bjp நினச்சா பண்ணுவாங்க. senthil பாலாஜிக்கு தெரியல bjp என்ன பண்ணுன்ட்டு. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் senthil பாலாஜிக்கு நெருக்கடி முற்றிவிட்டது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், senthil balaji அவர்களுக்கு பல பிரச்சனையை கொடுக்க டெல்லி தயாராகும். டெல்லி ஒரு முடிவு பண்ணுறோம், விஜயை எப்படி டார்கெட் பண்ணலாம்னு அவங்க யோசிப்பாங்க. கொங்கு மண்டலத்தில் இன்றைக்கி வந்து அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது senthil balaji. உங்களுக்கு நடந்த இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த மகளிர் அணி மாநாடு ஞாபகம் இருக்கும்.
ஏவா வேலு நடத்துகிறாரு, அங்கே கூட கொஞ்சம் சலசலப்பு இருந்து, இங்கே சலசலப்பே இருக்காது. பக்காவாக 10 ரூபாங்கிற இடத்துல 50 ரூபா செலவு பண்ணி கூட்டத்தை கூட்டிடுவார். கூட்டத்தை கூட தெரியும், ஓட்டு எப்படி கொண்டு வரணும்னு தெரியும், மக்கள் ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ மக்கள்கிட்ட இருந்து எப்படி வாக்குகளை வாங்கணும்னு தெரியும் அவருக்கு. அந்த மாதிரி ஒரு தியாகி வந்து ஸ்டாலினுக்கு தேவையல்லவா? அப்போ இந்த தியாகி BJPக்கும் தேவை. ஏன்னா இந்த மாதிரி தியாகிகளை தான் BJPயும் விரும்பும், அதிமுகவும் விரும்பும், திமுக விரும்பும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் senthil balaji அப்படிங்கிறவர் ஒரு வட்டத்துக்குள் வந்து விட்டார். ஒன்றா இந்த பக்கம் போகணும், இல்லை அந்த பக்கம் போகணும். எந்த பக்கம் போனாலும் திமுகவுக்கு பாதகம் தான். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.